இறை இயேசுவுக்குள்ளே அருமையான சகோதர சகோதரிகளே, இறை ஆசீரினால் நமக்கொரு புது ஆண்டு புலர்ந்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் யூபிலி ஆண்டு நமக்காக மலர்ந்துள்ளது. இந்நன்னாளிலே உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசுவின் ஆசீரில், அன்னை புனித கன்னிமரியாளின் பரிந்துரையில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு கூறி நிற்கின்றேன். அவள் இருதலை கொள்ளி எறும்பு போல துடி துடித்தாள். நேராத நேர்த்திகள் எல்லாம் நேர்ந்து திருமணமாகி 9 வருடங்களுக்கு பிறகு பெற்றெடுத்த பெண் குழந்தை 6 வயது. அவள் சோர்ந்து சோர்ந்து போகிறாள் என்று வைத்தியர்களை சந்தித்த பொழுது பேரடி அவர்களுக்கு விழுந்தது. வைத்தியர்கள் அவளுடைய இதயத்திலே பெரியதொரு பிரச்சனை இருக்கின்றது, உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேண்டும், அதுவும் மிக ஆபத்தானது, ஆபரேஷன் செய்யாமல் வைத்திருப்பதும் பேராபத்தானது. அவள் அத்தாய் துடி துடித்து போனாள். என்ன செய்வேன் ஆண்டவரே என்று பரிதபித்தாள். ஒவ்வொரு இருதய சம்பந்தமான வைத்திய நிபுணர்களையும் கண்டு இறங்கினாள். வைத்திய சாலைகள் ஏறி இறங்கினாள். எல்லாருமே பயந்து, இது ஆபத்தான, மிக ஆபத்தான ஒரு சிகிச்சை, உயிருக்கு மிகவும் ஆபத்து, இந்த சின்ன வயசுல இந்த குழந்தை தாங்கிக் கொள்ளாது என்று அவர்கள் அதற்கு சம்மதிக்க மறுத்து விட்டார்கள். இந்த தாய் அவள் ஒவ்வொரு வைத்திய சாலையாக ஏறி இறங்கி இறுதியாக ஒரு வைத்திய நிபுணரை சந்தித்தார். எப்படியாவது நீங்கள் இந்த இருதய சிகிச்சையை மேற்கொண்டு என்னுடைய ஆசை குழந்தையை காப்பாற்றி தர வேண்டும் என்று கெஞ்சாமல் கெஞ்சி மன்றாடினாள்.
அவள் மீது பரிவு கொண்டவராக அந்த வைத்தியர் அதில் இருக்கின்ற ஆபத்துக்களையும் உணர்ந்து கொண்டு ஒருவாறாக அதற்கு உடன்பட்டார். அம்மா, உங்களுடைய பிள்ளையினுடைய இந்த இருதய சத்திர சிகிச்சையை நான் மேற்கொள்ளுகின்றேன், பயப்படாதீர்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நாளும் குறிக்கப்படுகின்றது. தாய் இந்த பிஞ்சு குழந்தையை சொல்லி வளர்க்கின்றாள், பயப்படாதே மகளே, இந்த ஆபரேஷனுக்கு சத்திர சிகிச்சைக்கு நீ பயப்படாதே, உன்னுடைய இருதயத்திலே ஏசப்பா இருக்கின்றார். யார் இருக்கிறது தம்பி? ஏசப்பா இருக்கிறது. உன் இருதயத்தில் ஏசப்பா இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஒன்றும் நேரிடாம அவர் பத்திரமாக பார்த்து கொள்ளுவார். நீங்க பயப்படாம இருங்க, ஏசப்பாட்ட உங்களை ஒப்பு கொடுங்க, ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார் என்று தாய் அந்த பிஞ்சு குழந்தையை சொல்லி வளர்க்கின்றாள், திடப்படுத்துகின்றாள். அந்த நாளும் வந்தது. ஆபரேஷன் ஆரம்பமானது. வைத்திய நிபுணர்கள் அவர்களுடைய உதவியாளர்கள் சூழ நிற்கின்றார்கள். ஆபரேஷன் நடைபெறுகின்றது, வெட்டப்படுகின்றது. ஒரு சில நிமிடங்களிலே அந்த குழந்தையிலே ஒன்றும் இல்லாமல், ஒரு ஆட்ட அசைவும் இல்லாமல் போகின்றது. அங்கே நின்ற தாதியர்கள் வைத்தியருக்கு சைகை காட்டுகின்றார்கள். உதவிக்கு நின்ற வைத்தியர்கள் அதை உற்று பார்க்கின்றார்கள். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இழந்த நிலை ஏற்பட்டு விட்டது. திடீரென அந்த குழந்தையிலே சின்ன சின்ன அசைவுகள் ஏற்பட்டன. சிகிச்சை தொடர்ந்தும் நடைபெறுகின்றது. சிகிச்சை நல்லபடியாக சக்சஸாக நிறைவடைகின்றது. அந்த சிறுமி உரிய ஓட்டிற்கு அவள் அனுப்பி வைக்கப்படுகின்றாள். 2 நாட்களுக்கு பின் இந்த சிறுமியை பார்ப்பதற்கு அவளுடைய இருதய சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட அந்த பிரதான வைத்தியர் வருகின்றார். வந்து அந்த சிறுமியின் அறையை திறந்து அவளை பார்த்த பொழுது அவள் டாக்டரை பார்த்து ஒரு புன்சிரிப்போடு படுத்திருக்கின்றாள். டாக்டரை பார்த்து அந்த சிறுமி Thank you என்று சொல்லுகின்றாள். Thank you என்று சொல்லுகின்றார். டாக்டருக்கு ஒரு சந்தோஷம். சொல்லிவிட்டு அந்த சிறுமி ஒரு கேள்வி கேட்டார் டாக்டரிடம். டாக்டர், என்ற அம்மா சொன்னா, என்ற செல்ல மகளே பயப்படாதே, உன்ற இருதயத்துக்குள்ள ஏசப்பா இருக்கின்றார், அவர் உன்னை காப்பாற்றுவார், அவர் உனக்கு சுகம் தருவார் என்று சொல்லி தந்தாலே, டாக்டர் நீங்க சத்திர சிகிச்சை மேற்கொள்ளுகின்ற பொழுது என்ற இதயத்திற்கு உள்ள இருந்த ஏசப்பாவுக்கு ஒன்று நடக்கையில தானே என்று கேட்டாளாம். என்ற ஏசப்பாவுக்கு ஒன்று நடக்கையில தானே, ஒரு காயமும் வரையில தானே என்று கேட்டாளாம். டாக்டர், ஒரு காயமும் வரையில மகளே என்று சொல்லுகின்றார். இரண்டாவது கேள்வி கேட்டார். அந்த குழந்தை டாக்டரை பார்த்து கேட்டாள், டாக்டர் சரி, என்ற ஜேசப்பாவுக்கு ஒரு காயமும் வரையிலன்னு சொல்றீங்களே, என்ற ஜேசப்பா யாரை போல இருந்தார், எப்படி இருந்தார், எனக்கு சொல்லுங்கள் என்று அம்மா சொல்லி சொல்லி தந்தா, ஏசப்பா உன்ற இதயத்திற்குள்ளே இருக்கிறாள் என்று. அந்த ஏசப்பா எப்படி இருந்தாள், யாரை போல இருந்தார், டாக்டர் பிளீஸ் சொல்லுங்க என்று கேட்டாள். டாக்டர் அங்கு இருந்தவர்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு அவளுடைய தாயை மட்டும் உள்ளே அழைத்து அச்சிறுமியினுடைய கரத்தை பிடித்து, சிறுமி, ஜேசப்பா இதோ நிற்கின்ற உன்னுடைய அம்மாவை போலதான் இருந்தாள், இதோ நிற்கின்ற உன்னுடைய அம்மாவை போலதான் ஏசப்பா இருந்தார் என்று சொல்லி அவளுக்கு பதில் சொன்னாராம். இறை இயேசுவிலே அருமையானவர்களே, அம்மாக்களும் இன்னொரு தெய்வங்கள் தானே, தாய்மாரும் இன்னொரு தெய்வங்கள் தானே. அதனால் தான் உலகத்தாய் என்கின்றோம், அதனால் தான் திருச்சபை தாய் என்கின்றோம், அதனால் தான் கடல் அன்னை என்கின்றோம், அதனால் தான் கல்வி தாய் என்கின்றோம், அதனால் தான் பூமி தாய் என்கின்றோம், எல்லாவற்றையும் தாய் என்கின்றோம். தாய் மேலானவள், புனிதமானவள். அதனால் தான் திருச்சபையும் இன்று புத்தாண்டின் முதல் நாளிலே அன்னை மரியாளை நமக்கெல்லாம் தாய் என்று சொல்லி திருவிழா கொண்டாட அழைக்கின்றாள்.
அன்னை மரியாள் வெறும் இறை மகனுடைய தாய் மட்டுமல்ல, என்னுடைய உங்களுடைய ஒவ்வொருவருடைய தாய் என்று சொல்லி அன்னையாம் திரு அவை இன்று புத்தாண்டின் முதல் நாளிலே நமக்கு சொல்லித் தருகின்றாள். கிபி 4ஆம் நூற்றாண்டிலே நெஸ்டோரியஸ் என்கின்ற ஒரு ஆயர் ஒரு பேதகத்தை கொண்டு வருகின்றார். அது என்ன பேதகம்? மரியாள் வெறும் இயேசு என்கின்ற பெயருடைய மனிதனுடைய தாய் மட்டுமே, அவள் இறைமகன் இயேசுவினுடைய தாய் அல்ல என்ற ஒரு தப்பறையை, ஒரு புரளியை அவர் ஏற்படுத்தி குழப்பங்கள் திருச்சபைக்குள்ளே ஏற்பட்டது. இதை தீர்ப்பதற்காக அப்போது இருந்த ஆயர்கள், அப்போது இருந்த வல்லுநர்கள் எல்லாம் எபேசு என்கின்ற நகரிலே கிபி 431ஆம் ஆண்டு ஒரு பொதுச்சங்கம் கூடி அதிலே நீண்ட நாட்களாக வாதிட்டு விவாதித்து முடிவாக சொன்னார்கள், அன்னை மரியாள் அவள் இயேசுவினுடைய தாய், முழு மனிதனுடைய தாய். ஆனால் அவள் முழு இயேசு இறைமகனுடைய தாய். ரெண்டும் அவள் இறைமகன் இயேசுவினுடைய தாய். அதனால் தான் இன்று வரை அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்ற விழா திருச்சபையிலே ஒரு கடன் திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இறை இயேசுவிலே அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல நாளிலே, இந்த புத்தாண்டின் தொடக்க நாளிலே கடவுள் இன்றைக்கு முதலாவது வாசகத்தினூடாக கடவுள் மோசேயிடமும் அவர் புதல்வர் ஆரோனிடமும் சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்ன வழங்கிய ஆசீரைத்தான் நமக்கும் தருகின்றாள். மூன்று ஆசீர்வாதங்கள். முதலாவது, கடவுள் உன்னை காப்பாராக என்ற ஆசீர்வாதம் என்று இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் கடவுள் தருகின்றார். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. இந்த புத்தாண்டு முழுவதும் 2025வது எதிர்நோக்கின் திருப்பயணம் மேற்கொள்ளுகின்ற ஆண்டு முழுவதும் கடவுள் என்னையும் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் ஊரையும் நம்முடைய பங்கையும் காப்பார், காப்பார், அவர் காத்து வழிநடத்துவார் என்று முதலாவது ஆசை செய்தியை கடவுள் நமக்கு தருகின்றார். இரண்டாவது ஆசை செய்தி, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் மீது ஒளிர செய்து உன் மீது அருள் பொழிவாராக என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய ஆண்டிலே கிடைக்கப் போகின்றது. கடவுளுடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய அருள் மழையாக நமக்கும் நம் மக்களுக்கும் நம் திருச்சபைக்கும் நம்முடைய தேசத்திற்கும் நான் தருவேன் என்று கடவுள் வாக்கு பண்ணுகின்றார். மூன்றாவது ஆசீர், ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக என்று சொல்லி மூன்றாவது ஆசீரை தருகின்றார். உன் மனசுக்குள்ள அமைதி, உன் குடும்பத்தில் அமைதி, உன் பங்குல தேசத்தில் அமைதி, உலக நாடுகளிலே அமைதியை தரப்போகின்றேன் என்று புத்தாண்டிலே கடவுள் நமக்கு மூன்றாவது ஆசீரை தருகின்றார். இது போதாதா நம்முடைய வாழ்வுக்கு? கடவுள் நமக்கு அமைதி தரப்போகின்றார். கடவுள் தம் அருளை பொழிய போகின்றார். கடவுள் நம்மை பாதுகாக்க போகிறார். அவரே நமக்கு அரணும் கோட்டையுமாக இருக்க போகின்றார். தம்முடைய அருள் நலங்களால், நம்முடைய செல்வங்களால் அல்ல, தன்னுடைய அருள் நலங்களால் அவர் நம்மை நிரப்ப போகின்றார். அவர் நமக்கு அமைதியை அளிக்கப் போகின்றார், பாதுகாப்பை அளிக்கப் போகிறார் என்று இன்றைக்கு இறைவன் இந்த புத்தாண்டு திருப்பலியிலே கலந்து கொள்ளுகிற நமக்கெல்லாம் சொல்லுகிறார். கண்களை மூடிக்கொள்வோம்.
Audio Jungle.